அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திருக்குறள்: இதனை இதனான் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். இந்த செயலை இவன் சிறப்பாக செய்வானா என்று ஆராய்ந்து அதன் பிறகு அந்த செயலை அவனிடத்தில் முழுமையாக ஒப்படைத்து விட வேண்டும் என்பது வள்ளுவருடைய கருத்தாகும். இதற்கு ஒரு சிறிய நிகழ்ச்சியை பார்ப்போம். ஒரு திருமண வீடு திருமண வீடு திருமணம் சேலத்தில் இருந்து கோயம்புத்தூரிலே திருமணம். சேலத்திலிருந்து பேருந்தின் மூலமாக அந்த உறவினர்களெல்லாம் செல்ல வேண்டும். அப்போ எல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, அன்று இரவு ஒரு பதினோரு மணி வாக்கில் பேருந்து வந்து விடுகிறது. அனைத்து உறவினரும் ஏறி பேருந்தில் அமர்ந்து கொள்கிறார்கள். கோயம்புத்தூர் போகணும், ஏன்னா விடியற்கால திருமணம். அப்போ எல்லாம் அமர்ந்து எல்லாம் தயாராகணும்னா அந்த பஸ்ஸை ஓட்டுநர் காணோம், எங்கே போனான்னு தெரியலிங்க. உடனே எல்லாம் தொலைவு தொலைவு பார்க்குறாங்க. காலம் கடந்து கொண்டே இருக்கிறது. ஐயோ காலம் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த கூட்டத்தில் ஒரு ஓட்டுநர் இருந்தார். ஏங்க நானும் டிரைவர் தான், நான் வந்து வண்டியை ஓட்டுறேன் அப்படின்னு எல்லாரும் ஆஹா சரி பரவாயில்ல ஓட்டுப்பா அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. உடனே அவரும் வண்டி எடுத்துட்டார். எல்லா உறவினர்களும் வந்த களைப்பு ப எல்லாம் ஓ தூங்கிடுறாங்க, நல்லா அசந்து தூங்கிடுறாங்க. வண்டி ஓடிக்கிட்டே இருக்குது. வண்டி ஓடி ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சு எல்லாம் முழிச்சு பார்க்குறாங்க. சரி கோயம்புத்தூர் வந்திருக்கோம், நம்ம கல்யாண வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் முழிச்சு பார்த்தா அந்த பஸ்ஸு அந்த வீதியிலேயே ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. என்னடா ஆச்சரியன்னு பார்த்தா அந்த பஸ்ஸு அந்த வீதியினுடைய ஒரு முனைக்கிலிருந்து அப்படியே போகுது பஸ்ஸு. மறுபடியும் அந்த முனையில் போய்ட்டு மறுபடியும் திரும்பி மறுபடியும் அடுத்த முனைக்கு வருது, மறுபடியும் திரும்பி அதே மாதிரி. இன்னும் எல்லோரும் ஆச்சரியமாக இப்போ அதிர்ச்சியும். உடனே எல்லாம் ஓடி போய் அந்த டிரைவர்கிட்ட கேட்குறது, நிறுத்தியா நிறுத்தியா வண்டி நிறுத்தியா அப்படின்னாங்க. வண்டி நிறுத்துறா டிரைவர். உடனே என்னையா வண்டி ஓட்டுற, முன்னாடி போ போகிற கொஞ்சம் தூரம், பின்னாடி கொஞ்சம் தூரம் வர, இதான் நீ வண்டி ஓட்டுறதா அப்படின்னா அவர் சொல்கிறாரு, ஏங்க நாங்கள் நான் வந்து இந்த ரோடு ரோலர் ஓட்டுற டிரைவருங்க. ரோடு ரோலர்னால் அந்த தாரெல்லாம் போடுவாங்க இல்லைங்களா, மிஷின் யானை மாதிரி, அது முன்னாடி போகும் கொஞ்சம் தூரம், அப்புறம் பின்னாடி வரும், இப்படியே ஓடிக்கிட்டு இருக்கும் அந்த டிரைவருங்க அப்படின்னாரு பாருங்க. எல்லாரும் அதிர்ச்சி அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. கல்யாணத்துக்கு எப்படி போக முடியும்? இதைத்தான் வள்ளுவர் சொல்கிறாருங்க. இதனை இந்த செயலை இதனான் இந்த காரியத்திற்காக இவன் முடிக்கும், இவன் சிறப்பாக செய்வான் என்று ஆய்ந்து ஆராய்ச்சி பண்ணி அதனை அந்த செயலை அவன் கண் அவனிடத்தில் விடல். விடல் அப்படின்னா விட்டு விடணும். அதுக்கப்புறம் நம்ம இடைஞ்சலே பண்ணக்கூடாது. ஒரு வீடு கட்ட ஒருத்தர் கொத்தனார் வராருன்னு வச்சுக்கோங்க, ஒரு மேஸ்திரி வராருன்னா அவரை பற்றி நம்ம முதல்ல விசாரிக்கணும். இவர் நல்லா சிறப்பாக செய்வாரா, இவர் கட்டின கட்டடத்தை எல்லாம் போய் பார்க்கணும். பார்த்துட்டு மிகச்சிறப்பாக செய்வார் என்று நமக்கு தெளிந்த பிறகு அந்த வேலையை அவரிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். ஒப்படைத்து விட்டு மீண்டும் நாம் குறுக்கால போய் அவரை வந்து இடைஞ்சல் பண்ணக்கூடாது.
இடைஞ்சல் பண்ணால் அவர் வந்து கோவப்பட்டு பாதியிலே போயிடுவார். நிறையா வீட்டில் இப்படி தான் நடக்கும். வீட்டு வேலையில் நாம் அவர் ஒரு ஐடியா வச்சு செஞ்சிட்ருப்பார். நம்ம ஐடியாலாம் கேட்டு அவர் செய்வார். நாம் இடையில நுழைஞ்சு அப்படி செய்ய இப்படி செய்யினா அவர் கோவப்பட்டு போயிடுவார். அப்புறம் நம்ம ஆளை பிடிக்க முடியாது. அதனால் வள்ளுவர் எவ்வளோ அற்புதமாக சொல்லியிருக்காரு பாருங்க. அதாவது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் போட்டிருப்பாங்க, இருபத்தி நாலு மணி நேரம் ஏழு நாள் அப்படின்னு. ஆனால் வள்ளுவர் முந்நூற்றி அறுபத்தஞ்சு இன்ட்டு ஏழு இன்ட்டு இருபத்தி நாலு இன்ட்டு ரெண்டாயிரம்னு போட்டிருக்குங்க. அதாவது அவ்வளோ ஆண்டுகள் பழமையான திருக்குறள் இப்பொழுதும் நமக்கு இன்றைக்கி சொன்ன மாதிரி, இன்றைக்கி பக்கத்து வீட்டுக்காரர் ஐடியா சொல்கிற மாதிரியே வள்ளுவர் நம்ம கூடவே இருப்பாருங்க. அவரை மட்டும் நம்ம கூட வச்சுக்கிட்டோம்னா எல்லா இடத்துலையும் நமக்கு வெற்றி தாங்க. நன்றி.